எவன் ஒருவன் ஓட்டுக்கு வாக்குக்கு காசு கொடுக்கிறானோ அவன் திருட போறான்னு அர்த்தம். ஒரு மனசாய் சொல்லி சொல்லு, ஊழல் லஞ்சத்தை எப்படி ஒழிப்ப? அது என்ன சோத்துல எழுதுல எழுத்தா? எவன் ஒருவன் ஓட்டுக்கு வாக்குக்கு காசு கொடுக்கிறானோ அவன் திருட போறான்னு அர்த்தம். நூறு கோடியை ஒரு தேர்தலில் ஒருவன் முதலீடு செய்கிறான் என்றால் அவன் ஆயிரம் கோடி சம்பாதித்துக் கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கையில் முதலீடு செய்கிறான். அரசியல் என்பது மக்களை வைத்து பிழைக்க அல்ல, மக்களுக்காக உழைக்க என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும்.
ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது என்று தேர்தல் மேடைகளில் தொடர்ந்து பேசி வரும் சீமானை பாராட்டியே ஆக வேண்டும். எது எதற்கோ சீமானுக்கு பதிலடி கொடுக்கும் அரசியல் கட்சிகள் சீமானின் ஓட்டுக்கு பணம் குறித்த பேச்சுக்கு வாயே திறப்பதில்லை. தேர்தல் ஆணையமும் சொல்கிறது, வருமான வரித்துறை கூட ஓட்டுக்கு பணம் கொடுப்பவர் மீது புகார் தரலாம் என்று அறிவிக்கிறது. இதெல்லாம் சம்பிரதாயமான அறிவிப்புகள். சீமானோ அழுத்தமாக குரல் கொடுக்கிறார். ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை வாடிக்கையாக கொண்ட அரசியல் கட்சிகள் சீமானின் இந்த பேச்சுக்கு முன்னால் வெட்கி தலைகுனிந்துதான் ஆக வேண்டும். அடுத்த விஷயத்துக்கு வருவோம். seeman ஆமைக்கறி சாப்பிட்டதாக பேசியது, தேசிய தலைவருடன் எடுத்த போட்டோ எல்லாமே பொய் என்று பலதரப்பிலும் விமர்சிக்கப்படும் நிலையில் seeman அசரவே இல்லை. நான் அடங்காதவன்டான்னு சொல்ற மாதிரி வன்னியில் துப்பாக்கி பயிற்சி எடுத்துக்கொண்டதை, அங்கு நடந்ததை வரிக்கு வரி வர்ணிக்கிறார். seeman சொல்வது உண்மையோ பொய்யோ, இதையெல்லாம் பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேண்டும். ஓட்டு வாங்குகிறாரோ இல்லையோ, தமிழ்நாட்டில் தைரியமான அரசியல்வாதிங்கிற பேர் வாங்கியிருக்காரு. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்ல தயங்குற திமுகவுக்கு எதிரான விவகாரங்களை seeman துணிஞ்சு பேசிட்டு வராரு. இந்த விஷயத்துல சீமானுக்கு நிகர் seeman தான்.
சொல்லுவான், ஆமக்கறி அங்க போய் சொல்லு, பண்டிகரி அங்க போய் சொல்லு. கடைசியா சூட்டு பயிற்சி எடுத்துக்கும் போது ஒரு துப்பாக்கி, இது ஏகே செவன்டி ஃபோர், அவர்கிட்ட இருக்க ஒரு பழக்கம். இது எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது, எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது, இந்த துப்பாக்கிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு அவன் மாதிரி ஒரு அறிஞன் இனி இந்த இனத்துல பிறக்க மாட்டான். ஏன்? பார்வதி தாயின் வயிற்று வழியில் பிறந்தவனடா, தமிழ் தாயின் வரலாற்று வழியில் பிறந்தவன் அவன். அவன் என்ன பண்ணுவான்? அந்த அதை அதை கொடுங்க, அதை கொடுங்க, உங்க இதை கொடுங்க, எங்க அண்ணன் நடேசன் சக் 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 சக்குன்னு பிரிச்சு இங்கே பத்தியெல்லாம் இது ஜெர்மன் ஜெர்மன் இதை இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதன் விசை வந்து இங்கே பாருங்க, முப்பத்தாறு தோட்டம் போடலாம், முப்பத்தாறு குண்டுகள் இதில் போடலாம், இதில் நாற்பது போடலாம். இப்படி உலகத்தில் அஞ்சு நிமிஷம் மாட்டி திருப்பி இந்தாங்க போட்டு சுடுங்க, பயந்துருவ நீ.
கடைசியாக எங்கள் கடாஃபி, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வயசு ஆளுங்க. இங்கே நாற்காலியை போட்டு என் தலைவன் உட்காந்து என் நான் தம்பி சுடுறதை பார்த்துட்டு இருக்காப்புல. அது சரியாக வரலை. நெஞ்சில் சுட்டா தாண்டா பத்து, கீழே மேலே கீழே போச்சுன்னா எட்டு ஒம்பது ஆறு ஏழு. எனக்கு ஏழுக்கு மேலே போக மாட்டுது. பார்த்துட்டு இருந்து என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. படை என்ன அப்படின்னு நடத்துன்னு பாடுறா, இந்தா தானே இருக்காரு, இங்கேருந்து சொல்லலாம்ல. கடாவி கிட்ட போகிறாப்புல, கிட்ட போய் கீழே குனிஞ்சு அண்ணன் அண்ணன் வந்து விசையை டக்கு டக்குன்னு அழுத்திறாருன்னு தலை கவுந்துக்கிறதுன்னு. இப்படி இப்படி நீங்கள் சினிமாவில் சொல்கிற மாதிரி சொல்ல முடியாது, டிஷ் அப்படிலாம் சொல்ல முடியாது, அது தலை கவுந்துக்கிறோம். அது வந்து அப்படி சொல்லுவோம் எந்திரிச்சு ஆ சினிமாவில நல்லா தான் என்கவுண்டர் பண்ணுறாரு, இங்கே என்ன பிரச்சனை அவருக்கு? நான் அப்போ தான் இந்த எவனோ ஒருவனில் இந்த மாதவனை சுட்டிருக்கேன் அந்த படத்தில், அதை பார்த்துருக்காரு. அதை சொல்கிறாரு, அப்படி பண்ணக்கூடாது, விசையை வந்து இப்படி பிடிச்சி இப்படி மெதுவாக அழுத்தினா அதுவாக போய் அடிக்கும். உங்களுக்கு விரல் வலிக்கிற வரைக்கும் என் கையை பிடிச்சிக்கிறங்க, இப்படி பண்ணுங்க, அப்படியே செஞ்சுக்கிட்டே இருங்க, வலிக்கும் போது சொல்லுங்க அண்ணா அண்ணா ஆ இப்போ கொடு இப்போ கொடு விசை, ஆ அடிங்க, அடிச்சா அவ்வளோதான் இவ்வளோதான். இப்படி பயிற்சி கொடுத்துட்டு அப்படி உட்கார்ந்துருக்கும்போது பத்து பத்துதுலேயும் சிங்களம் படம் வச்சுருப்போம். அங்கேருந்து சுடணும், ஒன் நாங்கள் போய் ரெண்டு, திருப்பி இங்கே வரணும். நாம பெரிய ஜிம்பாடி கராத்தே பிளாக் பெல்ட்டுன்னு நான் போனேன். ஒரு தடவை போயிட்டு திருப்பி வரும்போது நாக்கு நாளாக தள்ளிட்டுது, மூச்சு மே மூச்சுக்கு மூச்சு வாங்கிட்டுது. அப்புறம் கொஞ்ச நேரம் பேச்சு கொடுத்து கொஞ்சம் ஆறுதல் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது, பேச்சு கொடுத்து அண்ணா அப்படின்னு கொடுக்கும்போது ஏகே செவன்ட்டி ஃபோர்னு சின்னதாக ஒரு குச்சி மாதிரி போகும், அரிசி மாதிரி தான் தோட்டம் இருக்கும். இங்கே ஒரு புள்ளி தான் தெரியும், முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது, இப்படி போயிடும். இதை விளக்கிக்கிட்டு சுடுங்கன்ட்டு உட்காந்துருக்காப்புல. சுட்டுக்கிட்டே இருக்கும்போது இது ரஷ்யாவில் இருக்குது. ரஷ்யாவில் ஏகே ஃபார்ட்டி செவன் இருந்தது இராணுவத்தில், அதை வாங்கி காவல்துறைக்கு கொடுத்துட்டு இப்போ இராணுவத்துக்கு இந்த செவன்ட்டி ஃபோரை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது, இந்தியாவில் இல்லை, உலகத்தில் எங்கேயும் இல்லை, ரஷ்யாலையும் நம்மக்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு சுடுங்கன்னு உட்காந்துருக்காப்புல. நான் நாலு தடவை ஒரு ரெண்டு தடவை சுட்டுட்டு சோர்வாயிட்டு எங்கள் அண்ணன்ட்ட போய், அண்ணா இப்போ நம்மக்கிட்ட இருக்க பிற வேற எங்கேயும் இல்லை இல்லைன்னா ஆமாம், அப்போ இந்தியாவில் இல்லை இல்லையே இங்கே தான் இருக்குது. அப்போ இந்தியாவில் ஏகே செவன்ட்டி ஃபோர் சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.